திசையும் ரிஷபத்திற்காக பிறந்து விட்டது. பாலைவனமாக இருந்த ரிஷபத்துடைய வாழ்க்கை வண்ண மலர்கள் பூத்து குலுங்கக்கூடிய சோலை வனமாக மாறப்போகுது. வருகிற மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கை சுபிக்ஷமான ஒரு நிலையை அடைந்தே தீரும். எக்காரணத்தை கொண்டும் பாசத்திற்கு மயங்காதீர்கள். அது எப்பேற்பட்ட பாசமாக இருந்தாலும் சரி, ரிஷப ராசியில இருக்கக்கூடிய ஆண்களா நீங்க உங்களுடைய இரத்த பந்தத்துல இருக்கக்கூடிய பாசமாக இருந்தாலும் சரி, தயவு செய்து நீங்க கடந்த காலத்துல பாசத்திற்காக ஏமாந்த மாதிரி இனியும் ஏமாறக்கூடாது. ஏன்னா மிகப்பெரிய அளவுல உங்களை அன்பை வைத்து அடித்திருவாங்க. வேற எந்த ஒரு ஆயுதத்தையுமே ரிஷபத்திடம் உபயோகிக்கவே முடியாது. ஏன்னா இந்திரனின் பிரம்மாஸ்திரத்திற்கு இருக்கக்கூடிய சக்தி ரிஷபத்துடைய கோபத்திற்கு இருக்கு. அந்த அளவிற்கு நீங்க கோபப்பட்டா உங்க முன்னாடி நின்னு யாருமே எதிர்த்து பேச முடியாது. அன்பால அடிச்சிடலாம், முதுகுல குத்திரலாம். அந்த நிலை இனியும் தொடரக்கூடாது. பாசமாகவே இருந்தாலும் 10 அடி தள்ளி வச்சு பாருங்க, பால் எது விஷம் எது அப்படின்னு உங்க கண்களுக்கு நிச்சயமாக புலப்படும். ரிஷபத்தின் கண்களிலிருந்து வழிந்த கண்ணீரை அந்த சரவண பவனின் வேல் துடைத்தே தீரும். இதுல எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. என்னுடைய அன்பான ரிஷப ராசி அன்பர்களை இனி எவருமே ஏமாற்ற முடியாது. நிறைய நாள் எல்லாருமே இல்லத்தில் தூங்கிய பிறகு ரிஷபம் யாருக்குமே தெரியாம பூஜை அறையில போய் நின்னு முருகனின் படத்தை பார்த்து சத்தமே இல்லாம கதறி அழுத அந்த நாட்கள், அந்த எண்ணற்ற நாட்களுக்கு கிடைக்கக்கூடிய காலம்தான் இது. மிகப்பெரிய அளவுல அனாதையாக இருந்த ரிஷபம் இந்த உலகமே உங்களை போற்றக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கை மாறப்போகுது. யாருமே இல்லை அப்படின்னு நீங்க ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தீங்க இல்லையா? இனி உங்களை தேடி எல்லோருமே வருவாங்க. ஏன்னா உங்களிடம் பணம் வரும். பணம் வரும்போது பாசமும் வரும், பத்தும் வரும். அந்த பத்துல எது உங்களுக்கு தேவை, எது உங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிற முடிவை ரிஷபம் தான் எடுக்கணும். ரிஷபம் சிந்திய வேர்வைகள் யாவும் வைரங்களாகவும் முத்துக்களாகவும் ஜொலித்தே தீரும். ரிஷபம் புதைத்த மண்ணிலிருந்து விருட்சமாக முளைக்கக்கூடிய காலம்தான் இது. நம்பிக்கையோடு இருங்க. நினைத்த அத்தனையுமே ரிஷபத்திற்கு கிடைக்க போகுது. இத்தனை நாள் ஆசை நிறைவேற போகுது. அதுதான் ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேனே, ரிஷபம் தனது வாழ்க்கையில் இனி நல்லா இருக்க போகுது. இனி உங்களுக்கு எந்த விதமான கஷ்டமும் இல்லை. உங்களால் உங்கள் குடும்பம் சந்தோஷமாக வாழ்ந்தே தீரும். ரிஷப ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் இல்லத்தில் இருக்கக்கூடிய நிலைப்படி, அதாவது வாசைக்கால், அதுல நீங்க கீழே மஞ்சளை பூசி விடுங்க. அந்த மஞ்சளுக்கு மேல் நீங்க 6 குங்கும பொட்டை வையுங்க. மிக பெரிய அளவுல அந்த மகாலட்சுமியின் கடாட்சம் உங்களுடைய இல்லத்தை தேடி வந்தே தீரும். ரிஷபம் செல்வாதிபதிகளாக மாறக்கூடிய காலம்தான் இது. கடன் சுமையெல்லாம் உங்களை விட்டு நிரந்தரமாக விலகப் போகுது. எத்தனை லட்சம் உங்களுக்கு கடன் இருந்தாலும் அத்தனை லட்சங்களையுமே உங்களால அடைக்க முடியும். ரிஷபத்துல இருக்கக்கூடிய 60% அன்பர்கள் உங்ககிட்ட கால் சவரன் கூட நகை இல்லாம பல சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்லாம உங்களை நீங்களே தாழ்த்தி கொண்டு இருக்கிறீர்கள். ஏன்னா உற்றார் உறவினர்கள் உங்களை ஏளனப்படுத்துவதற்கு காத்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு நம்மளே வழிவகுக்க கூடாது அப்படின்னு மிக பெரிய அளவுல நிறைய சுப நிகழ்ச்சிகளுக்கு கலந்து கொள்ளாமல் உங்களை நீங்களே கட்டுப்படுத்தி கொண்டு கூண்டில் அடைக்கப்பட்ட பறவைகளை போல வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த பறவையின் சிறகுகள் விரிய போகுது. மிகப்பெரிய அளவுல அந்த பறவை வானில உயர்ந்து பறக்க போகுது. இந்த ஜகமே உங்களுடைய வளர்ச்சியை அண்ணாந்து பார்க்க போகிறது. மிகப்பெரிய அளவுல ரிஷபம் வாழ்க்கையில ஜெயித்தே தீரும். ஜெயிக்க பிறந்த ராசி அப்படின்னா அது ரிஷபம் மட்டும்தான். வரக்கூடிய சனி பெயர்ச்சினால 100% நன்மைய அடையக்கூடிய ராசிக அப்படின்னு பார்த்தா அதுல முதல் இடத்துல இருக்கக்கூடியது ரிஷபம்தான்.